சுற்றுலா நியூசிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது சர்வதேச ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி மூன்று விக்கெட்டுகளால் டக்வர்த் லூயிஸ் அடிப்படையில் வெற்றி பெற்றிருக்கிறது. நேற்று இதன் போட்டி கண்டி பல்லேகல மைதானத்தில் இடம்பெற்றது. இதன் போது முதலில் துடுப்பாட்டத்தாடிய நியூசிலாந்து அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நாற்பத்தி ஐந்து தசம் ஒரு ஓவர்களில் இருநூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நாற்பத்தி ஆறு ஓவர்களில் இருநூற்றி பத்து ஓட்டங்களை ஏழு விக்கெட் இழப்பிற்கு பெற்றுக்கொண்டது. இதன் அடிப்படையில் இலங்கை அணி மூன்று விக்கெட்டுகளால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதுடன் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்று போட்டிகளை கொண்ட தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அளவில் கைப்பற்றியிருக்கிறது. ஏற்கனவே இலங்கை அணி நியூசிலாந்து அணியின் டெஸ்ட் அணியை இலங்கை மண்ணில் வைத்து தோற்கடித்திருந்தது. இதனையடுத்து அந்த அணி இந்தியாவுக்கு சென்று இந்திய அணியை அதன் சொந்த மண்ணில் வைத்து நியூசிலாந்து அணி தோற்கடித்திருந்தது. இதனையடுத்து இலங்கைக்கான ஒரு நாள் மற்றும் இருபதுக்கு இருபது அணிகள் இலங்கை வந்தன. இந்த நிலையில் ஏற்கனவே இருபதுக்கு இருபது போட்டிகள் இடம்பெற்ற நிலையில் தற்போது ஒரு நாள் தொடர் இடம்பெற்று வருகிறது. இறுதிப் போட்டி நாளைய தினம் இடம்பெறவிருக்கிறது. சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளில் பாகிஸ்தானின் ஆறு ஆண்டுகால சாதனையை இந்திய அணி முறியடித்து உலகின் முன்னணி இருபதுக்கு இருபது அணி என்பதை நிரூபித்திருக்கிறது. இருபதுக்கு இருபது போட்டிகளில் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை பாகிஸ்தான் அணி உலகின் முன்னணி அணியாக திகழ்ந்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாகிஸ்தான் அணி தாம் விளையாடிய பத்தொன்பது இருபதுக்கு இருபது போட்டிகளில் பதினேழு வெற்றிகளை பெற்றிருந்தது. அதன் மூலம் ஒரே ஆண்டில் அதிக வெற்றி சதவிகிதத்தை பெற்ற அணி என்ற பெருமையை பாகிஸ்தான் பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாகிஸ்தான் அணி தாம் ஆடிய போட்டிகளில் எண்பத்தி ஒன்பது தசம் நான்கு மூன்று வெற்றி வீதத்தை பதிவு செய்திருந்தது. அந்த சாதனையை தற்போது இந்தியா முறியடித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய அணி இருபத்தி ஆறு இருபதுக்கு இருபது போட்டிகளில் விளையாடி அதில் இருபத்தி நான்கு போட்டிகளை வெற்றி கொண்டிருக்கிறது. இதன் மூலம் இந்த ஆண்டு இந்திய அணி தொன்னூற்றி இரண்டு தசம் மூன்று ஒன்று என்ற வெற்றி சதவீதத்தை வைத்திருக்கிறது. இதுவே ஒரே ஆண்டில் சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளில் ஒரு அணி பெற்ற அதிக வெற்றி சதவீதமாகும். சர்வதேச அளவில் மாத்திரமல்லாமல் ஒரே ஆண்டு உள்ளூர் இருபதுக்கு இருபது அணிகள் பெற்ற அதிக வெற்றி சதவீதத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்த்தால் இந்திய அணி இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் மாநில அணி தொன்னூற்றி மூன்று தசம் ஏழு ஐந்து செட் வெற்றி விகிதத்தை உலக அளவில் பெற்றிருக்கிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுதான் இந்திய அணி இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தையும் வென்றிருக்கிறது. அந்த கிண்ணமும் தற்செயலாக கிடைத்த கிண்ணம் அல்ல, மிகவும் சவால் மிக்க கிண்ணமாகவே அது இந்திய அணிக்கு கிடைத்திருந்தது. எனவே இந்திய அணி தாம் இருபதுக்கு இருபது போட்டிகளில் சிறப்பான அணி என்பதை தற்போது கிடைத்துள்ள சாதனை மூலம் நிரூபித்திருக்கிறது. சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் ஐந்து டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடர் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஆஸ்திரேலியாவில் ஆரம்பமாகிறது. இதற்கான ஆயத்தங்களை இந்திய அணி செய்து வருகிறது. ஆஸ்திரேலிய அணியும் இந்திய அணியை தோற்கடிக்க வேண்டும் அல்லது வெற்றி பெற செய்யக்கூடாது என்ற அளவில் பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளில் நடைபெற்ற போட்டிகளின் போது இந்திய அணியின் கை மேலோங்கியிருந்தது. எனினும் தற்போது இந்திய அணியின் தலைமைக்கு ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக பும்ரா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது இந்திய அணியின் தலைமையில் அல்லது வழிநடத்தலில் பாதிப்பை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதேவேளை இந்திய அணியுடன் பயிற்சி போட்டிகளில் ஈடுபடுவதற்காக அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த இந்திய ஏ அணியின் ருத்ராஜ் மற்றும் Sai Sudharshan ஆகியோர் உட்பட்ட இந்திய ஏ அணி இந்தியா திரும்பியிருக்கிறது. ஆஸ்திரேலிய மண்ணில் விளையாடுவதற்காக இந்திய அணியுடன் பயிற்சி போட்டிகளில் பங்கேற்பதற்காகவே இந்திய ஏ அணி அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது.